பிடிச்சிட்டீங்க.
ரைட்டா. அப்படியே நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டு பாருங்க.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
ம் இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான சமையல் தானே என்ன?
ம்
நான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் பிலாக்காயோட தான் நிற்கிறோம். என்ன மரத்தில் பிலாக்காய் கிடக்குது. ஏற்கனவே நாங்கள் பிலா சுளையில் வந்து கறி வச்சு காட்டியிருந்தோம். நாங்கள் இன்றைக்கு வந்து பிலா பிஞ்சிலாம் கறி வைக்க போகிறோம்.
ஓ ம்
உண்மையிலுமே அதை அந்த பிஞ்சை வந்து புலஸ்கேன்னு சொல்கிறது. கூடுதலாக சகோதர முறைக்காரர் வந்து இதை வந்து விரும்பி சமைப்பினோம்.
விரும்பி சமைப்பேன்.
விதம் விதமாகவும் சமைப்பினோம். அதோட வந்து நல்ல விரும்பி சமைப்பினோம். நாங்களும் சமைச்சு கொள்வது எப்பாலுமே இருந்துட்டு இது வந்து சீசனுக்கு தானே சமைச்சு கொள்ளலாமே.
ம் அதுதானே நடுவே பிளாக்கா காய்க்காதானே.
என்ன பிஞ்சு பிடிக்க காய்க்காதானே அந்த பருவத்தில் காய்ச்சி கொள்ளணும். இது இன்றைக்கு வந்து பிஞ்சில் சமைப்போம் நாங்கள்.
ஓ
இது வந்து ஆக முதல்லையும் சமைக்கக்கூடாது. அதே சமயம் இந்த பிஞ்சு கொஞ்சம் உங்களுக்கு ஆக பிஞ்சாக இருக்குது. இதிலும் பார்க்க கொஞ்சம் பெரிய காயத்தான் பிடுங்கி சமைக்க வேணும். அதை தான் இன்றைக்கு பிடுங்க போகிறோம். பார்ப்போம் எங்களுக்கு எவ்வளோ காயல் கிடக்குது என்ன.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அடியில இருந்து இங்கே மேலே நிறைய பிஞ்சுகள் இருக்குது தானே.
ஓ
இதில் எது கணக்காக இருக்கும் கறிக்கு?
இது வந்து இந்த இந்த சைடால் இருக்கிறதுல வந்து ஒன்று ரெண்டு மூன்றாவது காய் ஓரளவு எங்களுக்கு கணக்கான பருவமாக இருக்குது.
அப்போ அதை அப்படியே பிடுங்கி எடுப்போம் என்ன.
இப்போ இந்த பப்பாசி காயை மாதிரி அநியாயமாக்கக்கூடாது.
அதுதானே. நான் அன்றைக்கு ஒரு ஒரு காயை உண்டு அநியாயமாக போச்சு பப்பாசிக்காய்.
அப்போ அநியாயமாக போச்சுது. இப்போ நாங்கள் அதை வந்து கவனமாக பார்த்தே பிடுங்குவோம் என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி வந்து பிலாக்கா மேலே தான் கிடக்கு இந்த பருவமான பிலாக்கா. அதை வந்து ஓ ஒன்று காணும்.
காலுக்கு என்ன கண்ணுக்கு பால் ஊத்து போட்டு போடும்.
இப்படி மற்ற மாதிரி போடுங்க. ஆ போடுங்க.
பிடிச்சிட்டீங்க.
ரைட்டா. இது வந்து கணக்கான பருவம். முள் வந்து நல்லா விரியக்கூடாது. விரிஞ்சால் முத்திரும் பிலாக்கா.
ம்
அந்த முத்தல் பிலாக்கா அது வந்து கறிக்கு எங்களுக்கு அந்த உகந்தது இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு பால் வடி இதேனே.
ம்
இனி நாங்கள் இதை கொண்டு போய் சமைப்போம் என்ன.
ஓ
இப்படி பார்க்க ஏதோ பெரிய மாங்காய் மாதிரி இருக்கு என்ன. காணும் அப்பா சொல்கிறது காணாது.
இது காணாத மாமா சொல்கிறேன்.
இது காணும் அப்பா காணாதோ?
இல்லை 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 காணாம்.
பார்த்தீங்கன்னா முதல் பிடுங்கினா அது ஒன்று இருக்குதான், அது காணாதே எங்களுக்கு.
ஓ
முள்ளெல்லாம் சீவி எடுக்க காணாத. அப்போ நாங்கள் இந்த பிலாக்காயம் வெட்டி எடுப்போம்.
பிளாக்கா வட்டைக்க கவனம் விட்டணும், கண்ணுக்கு பால் ஊற்று பட்டு போடும்.
ஓ ஓ ம் இதுவும் எங்களுக்கு பருவமான காய் தான். இப்படி பால் வடி இப்படியே கொண்டே நீ சமைப்போம் என்ன.
ம் ஓ
பார்த்தீங்கன்னா ரெண்டு பிலாக்கா பிஞ்சு பிடுங்கி இருக்கிறோம். இது ரெண்டையும் வெட்டி எடுப்போம். இந்த தோல் வந்து சீவி வெட்டேக்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா அந்த பால் வடியும். அதுக்காகத்தான் கத்திக்கு வந்து எண்ணெயை பூசி போட்டு நாங்கள் வெட்டினா எங்களுக்கு வந்து அந்த பால் பிறல்றது வந்து குறைவாக இருக்கும். கத்திக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பூசுவோம். இப்போ நாங்கள் பிளங்காயை வெட்டி எடுப்போம். முதல் வந்து இந்த மூள் பகுதியை வெட்டுவோம். கத்திக்கும் தேங்காய் எண்ணெய் பூசினாங்களோ அதே மாதிரி கையுக்கும் எண்ணெய் பூசி இருக்குது.
இல்லாட்டி கையும் கத்தியும் புல்ல பிளாக்கா பாலாக தான் இருக்கு.
ம் அதுதான் இந்த மூள் பகுதி எங்களுக்கு வேண்டாம்.
ம்
பாருங்க இந்த பால் வருது பாருங்க.
மற்ற மூள் பகுதியெல்லாம் கூட பால் இருக்கும்.
ம் ம் வந்து இப்போ ரெண்டாக வெட்டி போட்டு துண்டுகளாக வெட்டுவோம் நாங்கள்.
எப்படி இருக்குன்னு வேறு.
ம்.
இதில் வந்து நாங்கள் இப்படியே துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். எப்படி இருக்குன்னு வேறு துண்டு வேறு என்ன.
அதான்
ம் இதில் வந்து இந்த மாங்காய் துண்டுகள் மாதிரி இருக்குது.
அதான் அப்படி தான் இருக்குது பார்க்க.
ம் இந்த சுளை வந்து இருக்கிறது தெரியக்கூடாது. அப்படியான பிஞ்சியாக இருந்தால் சரி எங்களுக்கு.
அதாவது சுள்ள வராமல் இருக்கிற பிஞ்சாக இருக்கணும் மேடம்.
ம் ரெண்டு பிளாக்காயும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த முள் பகுதி இருக்குது தானே, இதை வந்து வெட்டி விட போகிறோம். இது தேவையில்லை எங்களுக்கு. இப்படியே போட்டால் சரி.
சும்மா சும்மா நார்மலாகவே செய்யப்படுதுண்ணே.
ஓ, தோல் வந்து நார்மலாக செய்யப்படுது. இந்த நடு நரம்பு வந்து எங்களுக்கு நல்ல பிஞ்சாக இருக்கிறபடியாக வெட்ட தேவையில்லை. நீங்கள் வேண்டாமன்னு நினைச்சா அதை வந்து அப்படி மெல்லிசாக வெட்டி விட்டா சரி. இந்த இப்படி வெட்டி விட்டா சரி. ஆனால் அந்த முள் பார்க்க அந்த ரஃப்பாக இருக்குது, ஆனால் சீவை வந்து ஆசையாக இருக்குது.
ம். அதான் அந்த கரகரண்டு சத்தம் கேக்குது.
ம் ஓ அந்த மாதிரி அது இலகுவாக சீவக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சீவி எடுப்போம். என்ன
ஓ,
தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். துண்டு துண்டுகளாக வெட்டி எடுப்போம். நாங்கள் இந்தந்த அளவில் வெட்டி எடுப்போம். பாருங்கள் எந்த அளவான துண்டுகளாக இருக்குண்டு. அதோட வந்து ம் மற்றது இது வந்து வெச்ச இறைச்சி கறி மாதிரி தான் இருக்குது.
பூசணிக்காய் தண்டுவல் மாதிரி கிடக்குன்னு.
இந்த இறைச்சி துண்டுகள் எந்த அளவில் வெட்டணுமோ அந்த அளவில் நாங்கள் வெட்டி எடுப்போம்.
பிளாக்காய் கறி மற்ற ரொட்டிக்கு நல்லா இருக்கும் இது.
ம் ரொட்டியோடு சாப்பிடுவோம். என்ன
ம்.
அளவான துண்டுகளாக எல்லாம் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இனி வந்து கறி சமைக்க தொடங்குவோம். என்ன அடுப்பு மூட்டுவோம்.
ஓ,
இப்போ அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த மண் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி வந்து நல்லா சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக கருவாப்பட்டை, அதோட கிராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், வேர்க்கொம்பெல்லாம் இடிச்செடுப்போம். இது வந்து அந்த இறைச்சி சரக்கு பக்கெட்டுண்டாலே அதுக்குள்ளே இருக்கும்.
ம்
ம் இது அப்படியே வறுத்தெடுப்போம். வறுத்து போட்டு இடித்தா தான் நல்லா இருக்கும். வறுபடவே நல்ல வாசமாக இருக்குது பாருங்க.
அதுதானோ.
ம் வறுபட்டது காணும் எங்களுக்கு. இதை வந்து இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். பார்த்திங்கன்னா இந்த பிலாக்கா கறி வந்து நல்லா தாளித்து வச்சா தான் உண்மையிலுமே நல்ல சுவையாக இருக்கும். அந்த இறைச்சி கறி என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். எண்ணெய் வந்து சூடாகட்டுக்குமே
இப்போ வெள்ளி வெள்ளிக்கிழமை இறைச்சி மச்சம் இல்லாட்டிலும் இறைச்சி கறி மாதிரி ஒரு மரக்கறி சமைக்கிறோம்ன்றீங்க.
மரக்கறியோட ஓ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துருக்கிறோம், போடுவோம். கடுகுல நல்லா வெடிக்குது என்ன.
பிடிச்சி பிறகு.
ம் அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாயை போடுவோம். கருவேப்பிலையும் போடுவோம். இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பிலாக்காயெல்லாம் போடுவோம். இந்த கறி வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு முறையாக செய்து கொள்ளுவினா நாங்கள் இப்படித்தான் செய்கிறது பெரும்பாலும். ஏன்னா
ம்
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ கணக்க வேறக்காது அப்படியே நல்லா அவிஞ்சு கொண்டு போயிருப்பார். பிரட்டி விட அடிக்கி இப்போ இந்த அடியில் இருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா கருகி போடும்.
ம்
ரைட், இப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ எண்ணெய்க்கு வதங்க விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரும் பார்ப்போம் இப்படி இருக்கு.
இப்போ பார்த்தீங்களா குறைஞ்சிட்டுது.
ம் அதோட வந்து இது வந்து நல்லா அவியம் வேணும். அப்போ வந்து கன நேரம் எண்ணெயில் வதங்க விடணும் இல்லை. நாங்கள் இப்போ வந்து பால், தூள், புளி எல்லாத்தையும் ரெடியாகவே சேர்த்து போடுவோம். இப்படி ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட வந்து இந்த கறிக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்ப்போம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் சேர்த்து கொள்ளுங்க. அதோட வந்து தேங்காய் பால் சேர்ப்போம்.
அப்படியே நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். இந்த பாலில் வந்து நல்லா அவிஞ்சு அப்படியே அந்த பிரட்டல் கறியாக வர வேணும் எங்களுக்கு. இறைச்சி கறி நாங்கள் நல்ல பிரட்டல் கறியாக வைப்போம், இந்த அப்படி வர வேணும்.
ம்
இதுக்கு வந்து குரக்கா புளி விட்டாலும் நல்லா இருக்கும். நாங்கள் பழ புளி விடுறோம். உங்கள்கிட்ட குரக்கா புளி இருந்தால் விட்டுக்கொள்ளுங்க.
ம் அதை விட கூடுதலாக வந்து நாங்கள் வந்து குரக்காய் புளி பாவிக்கிறது குறை வேணாம்.
குறைவு இங்கே கூடுதலாக நாங்கள் பழப்புளி, தேவைப்பட்டால் தேசி புளி.
ம்
இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இப்படியே எங்களுக்கு கறி நல்லா கொதிக்கட்டுக்கும். கறி எங்களுக்கு கொதிச்சோன்னு இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற அந்த கருவாப்பட்டை, ஏலக்காய், கராம்பு, அதோட வந்து வேர்க்கொம்பு எல்லாம் இடிக்க போகிறோம். அதிலும் பார்க்க இன்னொன்று மிளகு தூளும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் வந்து மிளகும் நஜீரகமும் உள்ளியும் வந்து இடித்து போட போகிறோம். கட்டாயம் வந்து வாய்வு கூடின பொருள் வந்து பிளாக்கா பிஞ்சு அதுக்கு நாங்கள் உள்ளி மிளகு கூடுதலாகவே இடித்து போட வேணும். எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாவே இடித்து கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாப்பட்டை, நச்சீரகம், மிளகெல்லாம் நல்லா இடிபட்டுட்டுது. நாங்கள் வந்து கடைசியாக உள்ளியை போட்டு இடிப்போம். எங்களுக்கு நல்லா இடிபட்டுட்டுது. நாங்கள் இதை வந்து எடுப்போம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
எப்படி கொதிக்குதானே.
அதோட சுடுது, நல்லா கொதிச்சு கொண்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பத்த வேணும் எங்களுக்கு.
ம்
ஒவ்வொரு ஒவ்வொரு துண்டும் பாருங்க, அப்படியே இறைச்சி துண்டுகள் மாதிரி தான் இருக்கு.
அதுதான்
உண்மையிலுமே சாப்பிடணும் போலான் இருக்குது. ஏன்னா ரொட்டியோடு சாப்பிட உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுதானோ.
இப்போ நாங்கள் இந்த பருவத்தில் வந்து இடித்து வச்சிருக்கிற இந்த சரக்கு பொருள் எல்லாத்தையும் சேர்ப்போம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இந்த வத்தி கொண்டு வர்றது தெரியுது என்ன.
ம் ம்
இப்படியே மூடி விடுவோம். ஒரு கொஞ்சம் பத்தட்டுக்கு எங்களுக்கு. இனி வந்து அடுப்பை வந்து குறைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். எப்படி வத்தி அப்படியே பிட்டட்டெல்லாம் வந்துட்டு பாருங்க. இங்கே இங்கே ம் அப்படியே நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டு பாருங்க.
ஓ மனோ, இந்த கரைஞ்சி ஒன்று வந்துட்டேனே. அதுதான்
குழம்பே இல்லை, எப்படி இருக்கட்டும்.
ரொட்டிக்கு நல்லா கணக்கான பருவமா.
ம் இறக்குவோம் நாங்கள் இனி.
ஓ
ரொட்டி சுட்டு எடுத்தாச்சு, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இதுதான் வந்து தேங்காய் ரொட்டி. ஏன்னா தேங்காய் பூ ரொட்டின்னு சொல்லுவோம்.
ஓ, அதோட வந்து முள் இல்லாத இறைச்சி.
உள்ளே கிடந்தது வட்டி எறிஞ்சிட்டோம்.
ஓ, முள் வந்து வெளியில் இருந்தது, இறைச்சின்னா வெளிப்பக்கம் இருந்தது, வட்டி எடுத்துட்டேன்.
அதுதான்.
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படியே.
ஓ, அப்போ நாங்கள் இன்றைக்கு ரொட்டியும் பிலாக்காய் கறியும் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ம்,
இந்த இறைச்சிக்கறி வாசமே வந்து கொண்டிருக்கு.
பார்க்கவும் அந்த இறைச்சி புலாலாம் இருக்குது.
வாசனை சிறப்பு.
இறைச்சி கறியே தான்.
என்ன
இறைச்சிக்கறி பிளான் இல்லை, அந்த கடி வர்றது எல்லாமே இறைச்சி தான்.
உண்மையாகவே நல்லா தான் இருக்கு. என்ன ரொட்டிக்கும்
ம்,
ம்,
சோறை விட ரொட்டி தான் இது.
அப்படிதான் நல்லா இருக்கும்.
வித்தியாசமான ஒரு சுவை.
ம்,
அந்த கோழி இறைச்சியில் ஒவ்வொரு சதையும் கீழங்கீழமாக வரும்.
அப்படித்தான் இருக்கு உண்மையிலும்.
அது மாதிரி அந்த ஒவ்வொரு இதுகளும் கீழங்கீழமாக வருது.
அந்த அந்த என்னென்னு சொல்கிற கு அந்த குந்து அந்த பிஞ்சு அது எப்படி இருக்காண்டே என்ன.
ம், கீழங்கீழமாக வருது.
ம்,
எப்படி இருக்கு?
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நான் பொழுதும் பட்டுட்டேன்.
சூப்பராக இருக்கு. ம்,
உண்மையாகவே பொய்யை சொல்லி கொடுக்கலாம். இது பொய்யில கோழி தான்
இறைச்சி கோழி தானே.
ஓ பஞ்ச பார்க்காமல் தெரியுங்கள் சொல்லக்கூடாது.
என்ன நாங்கள் இந்த பிளாக்கா எடுக்க வந்து தெரிவு செய்ய வந்து கணக்கான பருவம் உள்ள காயாக தெரிவு செய்ய வேணும்.
ம்,
அதான் உண்டு. முத்தலண்டா எங்களுக்கு வந்து அந்த ஆக அந்த குந்துதல் எல்லாம் வந்து அவியாத மாதிரி இருக்கும் பேருந்து.
இந்த முறை நான் பழக்க விட மாட்டேன்.
எல்லாம் ஆனால் கொஞ்சம்
முழுக்க இதுதான்.
எனக்கு பாதியை தந்துட்டு நீங்கள் ஆளுக்கு ரெண்டு ஒரு நேரம் முடிச்சு முடிச்சு எடுத்துட்டீங்க.
முத்திட்டு. ம்,
இல்லை காணும் காணும் இரவுக்கும் சாப்பிடணும்.
இதுக்கு
அங்கே ரொட்டி சுட்டு கொண்டு வந்து விட்டு
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு கறி என்று தான் சொல்லணும்.
ஒவ்வொரு துண்டும்.
வேணா பிலாக்காய் கறி ரொட்டி வளமையாக சொல்கிறதெல்லாம் நாங்கள் காட்டியிருப்போம்.
ம் ம்,
பிலாக்காய் கறி உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு சுவையான கறி,
கறி உண்மையிலுமே
ஓ இறப்புலா இறப்புலாக்கா ஒரு விதம், இது அதை விட
நல்லா இருக்கும். ம், இந்த பிலாக்காய் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
அதை விட உண்மையில இது வந்து பிரட்டல் கறியாக தான் வைக்க வேணும். நாங்கள் தண்ணி குழம்பு அப்படி வைக்கக்கூடாது.
அதுதாங்க,
கொட்டி கொட்டி சாப்பிட்றீங்களா என்ன?
இந்த இறைச்சி துண்டு மாதிரியே இருக்குது.
அதுதான்
ம், ஏன்னா
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இருட்டு பட்டுட்டுது. அப்போ நாங்கள் என்ன
எல்லாரும் எல்லாரும் ரசித்து ருசிச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இல்லை உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
ம்
நீங்களும் சமைச்சு பாருங்கள், இப்படி உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
ம், அதான்.
அவ்வளோதான் சொல்லிடுவேன். அதுக்கு மிஞ்சி வார்த்தை வருது இல்லை.
ஆனால் இந்த
அது இல்லை. பிளாக்காக வேணும்னா எங்கள்கிட்ட வாங்குவோம், நாங்கள் தரோம்.
ம்,
இருக்கு. ம்
நிறைய காய்ச்சி கிடக்கு.
ஓ, இப்போ பிலாக்காய் சீசன் தானேண்ணா.
ம், ஓ
இன்னும் பழக்க பழக்க வழி கிடையில. இப்போ எல்லாம் முத்தல் பிஞ்சு அந்த கட்டங்களில் நிற்கிது.
ஓ, இப்போ தான் இந்த பிஞ்சு முத்தலுமே இருக்கு. ம்,
ம், அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.